அனைவருக்கும் வணக்கம். நேற்று தினம் மாமதுரையில மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஆகாசத்தில் கோட்டை கட்டி புரளி வித்தையை காட்டியிருக்கிறார்கள் மதுரை மக்களுக்கு. அந்த அதிசயம் நேற்று நிகழ்ந்திருக்கிறது. முதலீட்டாளர்கள் மாநாடு என்றும், புதிய அறிவிப்புகள் என்றும், திறப்பு விழாக்கள் என்றும், கூட்டு குடிநீர் திட்டம் என்றும், வீட்டுமனை பட்டா என்றும் இன்றைக்கு பல்வேறு நிகழ்வுகளை நடத்தியிருக்கிற மாண்புமிகு முதல்வர் அவர்கள் 4.5 ஆண்டு காலம் இந்த மதுரை மக்களுக்கு என்ன திட்டங்களை கொடுத்தார்? மெட்ரோ ரயில் திட்டம் அம்மா அறிவித்த திட்டத்திற்கு ஒரு திட்ட அறிக்கையை கூட முழுமையாக கொடுக்க முடியாத இந்த அரசு, தொழில் வளர்ச்சிக்காக மாண்புமிகு அம்மாவுடைய அரசிலே மதுரை தூத்துக்குடி எக்கனாமிக் காரிடார் என்கிற அந்த திட்டத்தை புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் முன்னெடுத்து இன்றைக்கு அதில் எந்த முன்னேற்றம் இல்லாமல் இருக்கிறத முதலீடுகள் பற்றி அங்கே முதலீட்டாளர் மாநாடு நடத்துகிறார்கள். உலகளாவிய மாநாடு, முதலீட்டாளர் மாநாடை நாம் அறிந்திருக்கிறோம். புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் தமிழ்நாட்டு அரசியல் இலக்கணத்திலே முதல் முறையாக உலக முதலீட்டாளர்கள் மாநாடை நடத்தி உலகெங்கும் இருக்கிற முதலீடுகளை எல்லாம் தமிழகத்திலே கொண்டு வந்தார்கள். ஆனால் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஆகாசத்தில் கோட்டை கட்டுகிற கதையாக, புரளி வித்தை காட்டுகிற கதையாக, ஒரு அதிசயமாக மாவட்டந்தோறும் முதலீட்டாளர்கள் மாநாடு என்று அறிவிப்பை செய்திருக்கிறார். புரிந்துணர்வு ஒப்பந்தங்களிலே கின்னஸ் சாதனை, அதை கைவிட்டதிலே கின்னஸ் சாதனை. அதனால்தான் அண்டை மாநிலங்களான ஆந்திரா, தெலுங்கானா உள்ளிட்ட மாநிலங்களுக்கு இங்கே வரவேண்டிய தொழிற்சாலைகள் எல்லாம் அங்கே தொழில் முதலீடுகள் செல்லுகிறது என்கிற பத்திரிகை செய்தி கூட மாண்புமிகு முதல்வர் அறியாதவர் அல்ல. அதை அறிந்தவர் தான். ஆனாலும் மக்களை ஏமாற்றுவதிலே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தொடர்ந்து பல முயற்சிகளை எடுத்து வருகிறார்கள். அதற்கு மதுரை மக்கள் ஒன்றும் விதிவிலக்கல்ல. ஆகவே தமிழ்நாட்டு மக்களுக்கு இன்றைக்கு திருநெல்வேலி அல்வா கொடுத்த மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மதுரைக்கு மல்லிகைப்பூ பெயர் போன, மல்லிகைக்கு பெயர் பெற்ற மல்லிகை உற்பத்தி செய்கிற மதுரையிலே மல்லிகையினாலே காதிலே பூ சுற்றி இருக்கிறார்கள் மதுரை மக்களுக்கு. ஆகவே இன்றைக்கு அம்மா அவர்கள் ஆட்சி காலத்திலே புரட்சித் தலைவர் எடப்பாடியார் மாண்புமிகு உள்ளாட்சித்துறை அமைச்சர் SP Velumani அவர்கள் புரட்சித் தலைவருடைய நூற்றாண்டு விழாவிலே அறிவித்து நிதி ஒதுக்கீடு செய்த கூட்டு குடிநீர் திட்டம் லோயர் கேம்பில் தொடங்கி அது கூட முழுமையடையாமல் அரைகுறையோடு அதை அவசர கோலத்திலே அள்ளி தெளித்திருக்கிறார்கள். மேம்பாலம் வீரமங்கை வேலுநாச்சியாரின் பெயர்களை திறந்திருக்கிறார்கள். அங்கே மேல் சட்டை இல்லாமல் கால் சட்டை போட்டதை போல அந்த பாலம் முழுமையாக நிறைவடைந்ததா என்று மக்கள் கேள்வி கேட்கிறார்கள். அதோடு பூமி பூஜை போடப்பட்ட கோரிப்பாளையம் பாலமும் இன்றைக்கு அரைகுறை ஆடை அணிந்த மனிதன் போல அந்த பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது. ஆகவே மதுரைக்கு அவருடைய தந்தையார் பெயரில் நூலகம் திறந்ததோடு நாம் மதுரை மக்களுக்கு எதுவுமே செய்யவில்லையே என்ற குற்ற உணர்வினால் தான் 4.5 ஆண்டு காலம் மதுரை மக்களுக்கு பட்டை நாமத்தை போட்ட மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இப்போது பட்டா தருகிறேன் என்று இந்த 3 மாத காலம் ஆய்வு இருக்கிற திமுக ஆட்சியில என்ன செய்ய முடியும்? மாஸ்டர் பிளானை அறிவித்திருக்கிறார்கள். இந்த மாஸ்டர் பிளானினால என்ன நன்மை ஏற்பட போகிறது என்று இன்றைக்கு மதுரை மக்களிடத்திலே நடைபெறுகிற அந்த விவாதங்கள். ஆகவே இதை ஒரு முழுமையான மாஸ்டர் பிளான் மதுரைக்கு கிடைத்ததா என்பதை மாண்புமிகு முதல்வருடைய அந்த அறிவிப்பு மக்களுடைய தீர்ப்புக்கே நாம் விட்டு விடுவோம். ஆகவே இன்றைக்கு காது குத்துகிற அந்த நிகழ்வு தான் நேற்று நடந்திருக்கிறது. நேற்று நடந்த விழாக்கள் எல்லாம் மதுரை மக்களுக்கு காதிலே பூ சுற்றி காது குத்து விழாவை நடத்தியிருக்கிறார்கள். ஆகாசத்திலே கோட்டை கட்டி புரளி வித்தை காட்டியிருக்கிறார்கள். இதனால் மதுரை மக்களுக்கு ஒன்றும் கிடைக்கப் போவதில்லை. ஆகவே அறிவிப்புகள் அறிவிப்புகளாக இருக்கும். புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் புதிராத புதிராகவே இருக்கும். இதுதான் கடந்த 4.5 ஆண்டு கால ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசின் வரலாறு. அதற்கு மதுரை மக்கள் விதிவிலக்கு அல்ல என்பதுதான் நேற்றைய காதிலே பூசுத்தி காது குத்து விழாவை நடத்தியிருக்கிற மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலிலே மக்கள் பாடம் புகட்ட தயாராக இருக்கிறார்கள். ஏனென்றால் ஜனநாயகத்திலே கடைசி புகலிடம், கடைசி நம்பிக்கை நீதிமன்றங்களும் நீதி அரசர்களும். அந்த கடைசி புகலிடமாக இருக்கிற நீதி அரசருடைய உத்தரவை கூட அங்கே மேடையிலே விவாதித்து விமர்சனங்களுக்கு உள்ளாக்குகிறது. நீதி அரசர்களுடைய நீதிமன்றங்களுடைய உத்தரவு எங்களை கட்டுப்படுத்தாது என்கிற சர்வாதிகாரம் மன்னராட்சிக்கு. நீதி அரசர்களுடைய உத்தரவு எதுவாக இருந்தாலும் எங்களை கட்டுப்படுத்தாது என்கிற நிலையிலே இந்த அரசுடைய சர்வாதிகாரம் எங்கே சென்று கொண்டிருக்கிறது என்கிற வேதனையிலே தான் மக்கள் இருக்கிறார்கள். ஆகவே வேதனைக்கு விடிவு பிறப்பது 2026 சட்டமன்ற தேர்தலிலே 10க்கு 10 மதுரையிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் புரட்சி தமிழர் எடப்பாடியார் தலைமையிலே வெற்றி வாகை சூடும் என்பதுதான் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் காதுகுத்து விழாவுக்கு பரிசாக மதுரை மக்கள் வழங்க இருக்கிறார்கள் என்று சொல்லி, இனியும் இந்த ஏமாற்று வித்தைகளை நிறுத்திக் கொள்வாரா மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள்? அறிவிப்புகள் வெளியிட்டு அதிசயத்தை நிகழ்த்துகிற முதலமைச்சர் அவர்களே, இன்னும் எத்தனை காலம் தான் ஏமாற்றுவார் இந்த மக்களை என்ற கேள்வி மதுரையிலிருந்து இப்போது எழும்பியிருக்கிற அந்த உரிமை குரலுக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் என்ன பதில் சொல்லப் போகிறார் என்பதை நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். ஆகவே இன்றைக்கு புரட்சி தமிழ் எடப்பாடியார் மதுரை மக்களுக்கு கூட்டுக்குடிநீர் திட்டத்திலே இருந்து வைகை நதியை பாதுகாப்பதிலே இருந்து பல சாதனைகளை படைத்தார்கள். ஆனால் இன்றைக்கு வைகை நதி மாசுபடைந்து கோயில் நகரம் குப்பை நகரமாக மாறியிருக்கிறது. ஆனால் குப்பை நகரத்தை தொழில் நகரமாக மாற்றுவேன் என்று சூளுரைத்திருக்கிற மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே, சூளுரை எப்போது ஏற்பது? இன்னும் 3 மாதத்திலே உங்கள் ஆட்சியின் ஆயுள் காலம் முடிய போகிற நேரத்திலே சூளுரை ஏற்பது மக்களுக்கு ஏமாற்றுகிற அந்த அறிவிப்புகளை இனிமேலும் நீங்கள் தொடர வேண்டுமா என்பதை ஒரு கணம் சிந்திக்க வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.